தங்கச்சி வந்த நேரம் தங்கச்சிக்காக ஒரே ஒரு குருவி திருக்க மீன் கிடைச்சது. வியாழக்கிழமை அன்னைக்கு மீன் வாங்குறதுக்காக போனாங்க. அப்போ திருக்க மீன் ஒன்றும் கூடயே சங்கர மீன், அப்புறம் வஞ்சர மீன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குழந்தை பிறந்தவங்களாம் மெயினா வந்து திருக்க மீன் சாப்பிடணும் இல்லையா, அதுவும் குருவி திருக்க கிடைச்சது. அதை வந்து தங்கச்சிக்காக கொஞ்சமா புளி கரைச்சி ஊற்றி பூண்டெல்லாம் நிறைய போட்டு மிளகு அரைச்சி வச்சு குழம்பு வச்சுட்டேன்.
அடுத்து
அடுத்து கம்பெனிக்கு டீ அடுப்புல வச்சுட்டேன். கம்பெனிக்கு டீ போடுறேன்னு சொல்லும் போதே எல்லாரும் என்ன கம்பெனி என்ன கம்பெனின்னு கேக்குறீங்க. இட்லி மாவு பாக்கெட் மாவு அரைக்கிற கம்பெனி தான், அதுதான் வச்சிருக்கோம். டீயும் வடிகட்டி கொடுத்துட்டு பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வேற சாப்பாடு கொடுக்கணும். சாதம் உல வைக்கிறதுக்கு லேட் ஆயிட்டு அவளுக்கு ஒரு டம்ளர் வந்து குக்கர்ல சாதத்தை வச்சுட்டு மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு கொதிக்க வச்ச குழம்பையே கொஞ்சமா பாப்பாவுக்கு சாதம் கலரி போட்டு ஸ்கூலுக்கு லஞ்ச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாம் வதக்கி அரைச்சி ஊத்தி மீன் குழம்பு வச்சுட்டேன்.
முட்டை ஆம்லேட் பொடி
மீனும் கூட வந்து வஞ்சர மீன் தலையை மட்டும் போட்டு மீன் குழம்பு வச்சுட்டு மீதி பீஸு அப்புறம் சங்கரா மீன் இதெல்லாம் வறுத்தா நல்லா இருக்கும்ட்டு வறுக்கிறதுக்கான மசாலாலாம் போட்டு பெசரி வச்சுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிடும் போது எல்லாருக்கும் வறுத்து சாப்பாடு வச்சுட்டேன். ஈவினிங் வந்து மசாலா சுண்டலுக்கு கலப்பா எல்லாத்தையுமே ஊற வச்சிருந்தேன், அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். Okay friends, bye.